உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
இசைப்புயல் AR.ரகுமான் பேசின ஒரு விஷயம்தான் இந்தியா முழுக்க அப்படி எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு மறுப்பும் அவர் சொல்லிட்டாரு. ஆனாலும் பேசுனது பேசுனது தான் சாமி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். என்னென்னா, இங்கே வந்து திரைப்படத்துறை வந்து திறமையை சார்ந்து அதாவது திறமைக்கு அப்பாற்பட்டு சமூகம் சார்ந்து தான் சில வாய்ப்புகள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் தான். அதை ஓப்பனாக சொல்லணும்னா, நான் ஒரு முஸ்லீம் அப்படின்ற ஒரு பாகுபாடு பார்க்குறாங்க, குறிப்பாக பாலிவுட் சினிமாவில். ஆனால் தான் கடந்த 8 ஆண்டுகளாக எனக்கு பட வாய்ப்பே கொடுக்கல அப்படின்றாரு. இது ஏன் இந்த பிரச்சனை இப்போ கொண்டு வராருன்னு தெரியல. இந்த பிரச்சனை ஏன் இப்போ வந்து ரகுமான் பேசியிருக்காரு, பேசி முடிச்சிட்டாரு. அதன் பிறகு வந்து அவர் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காரு. அது முழுமையாக தெரியல. இதை யாரையும் யார் மனசையும் நான் புண்படுத்துவதற்காக, யாரையும் காயப்படுத்துவதற்காக இதை சொல்லலைன்னு சொல்லிட்டாலும் வந்து ரகுமான் உச்ச நட்சத்திரம் கூட சொல்லலாம் வந்து, இல்லது உச்ச கலைஞனாக, புகழுடைய உச்ச கலைஞனாக இருந்த காலகட்டத்தில் இவர் சொல்கிறார் இல்லைங்களா, பாலிவுட்டில் 8 வருஷமாக எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, யாரும் என்னை பாடுறதுக்கு கூப்பிடல, மியூசிக் பண்ணுறதுக்கு கூப்பிடல, அந்த பக்கமே என்னை சேர்க்கலை, நான் மும்பை போய் ரொம்ப நாள் ஆகுதுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு இல்லைங்களா. ஒரு உச்சத்தில் இருக்கும் பொழுது AR.ரகுமானுடைய வீடும் ஸ்டுடியோவும் கோடம்பாக்கம் டாக்டர் சுப்புராய நகர் சாமியார் மடன்வாங்க, அதுக்கு எதிர்க்கு தான் இருக்குது. இந்த ரகுமான் வந்து ஒரு உச்சத்துக்கு வந்த பிறகு அந்த ஏரியாவே உச்சத்துக்கு வந்துருச்சுங்க. அதுக்கு முன்னே அந்த ஏரியா எப்படி இருக்குன்னா எனக்கு தெரியும் வந்து 17Dன்னு ஒரு பஸ் ஒன்று போகும், 25Gன்னு ஒரு பஸ்ஸு போகும். அதே சாமியார் மடம் ஸ்டாப்பிங்கில் ஒரு லைட்டு கூட இருக்காது. நான் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த வண்டிக்கு காத்துக்கிட்டே இருக்கணும் நம்ம வந்து. அங்கே வந்து ஒரு பிரபலமான PRO ஒருத்தர் ஆஃபீஸ் வச்சுருந்தார் மேலே மாடியில். அப்போ அந்த அளவுக்கு இதுவே கிடையாது. சுப்பராய நகர் அந்த பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் வாழக்கூடிய ஒரு பகுதி வந்து, இதுவாக சொல்லலை வந்து இப்போ வாடகைலாம் கூட ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அப்படி ஒன்றும் பெருசாக அது வந்து ஒரு லக்ஸுரி ஏரியாலாம் கிடையாது வந்து. அதை தாண்டி அப்படியே பவர் ஹவுஸ் தாண்டி வடபழனி, வடபழனி தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா AVM studio, இந்த பக்கம் போனீங்கன்னா வந்து லிபர்ட்டி, மீனாட்சி காலேஜ், கோடம்பாக்கம் பிரிட்ஜு, இப்படி போகணும். இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அப்படி இருந்த ஒரு ஏரியா உச்சத்தில் வராரு ரகுமான். வந்த பிறகு பாலிவுட்டில் நாமெல்லாம் எதிர்பார்க்காத, பாலிவுட்டில் நாமெல்லாம் நினைத்து பார்க்காத இயக்குனர்கள், நட்சத்திரங்கள்லாம் அந்த தெருவில் சர்வசாதாரணமாக போயிட்டு இருந்தாங்க. உண்மையாக அங்கே இருக்கிறவங்க ஒரு சில பேர் தவிர மீதி யாருக்கும் தெரியாது. சேகர் கபூர் அங்கே நின்று காப்பி குடிச்சிருந்துருக்கிறாரு, அங்கே இருந்த டீ கடையில் நின்று. அமீர் கான் வந்து அந்த ஸ்டுடியோக்குள்ளே உட்காந்துருந்துக்கிறாரு. மிட் நைட் அப்படி எழுந்து போய் வெளியே போய் அப்படி அந்த தெருவில் அப்படியே வாக் போயிட்டு இருக்காரு. அங்கே போன நைட்டில் போன 2-3 பேர் இவர் அமீர் கான் மாதிரி இருக்காரு, இவராக இருக்குமா அவராக இருக்கும்னு கையாட்டிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ பேர் வந்து பாலிவுட்லேருந்து தவம் கடந்திருக்காங்க அந்த ஸ்டுடியோ வாசலில்.
இது இருக்கட்டும், இதுக்குள்ளே வரேன் நான். இது ஏன் திடீர்னு வந்து மதம் சார்ந்த பிரச்சனையை கொண்டு வராருன்னு தெரியல வந்து ரகுமான். ஏன்னா அப்படி பீக்கில் இருக்கும் பொழுது ரகுமான் எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டார் வந்து, எத்தனை பேருக்கு வந்து அதுலேயும் ஒரு தகுதி பார்த்தார்ல, இந்த கம்பெனியா, இந்த பேனரா, இந்த சம்பளம் நம்மளுக்கு கொடுப்பாங்களா? அப்பவும் பாலிவுட்டுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தாரு. நம்ம தமிழ் சினிமாவை சேர்ந்த எத்தனையோ இயக்குனர்கள் அங்கே வந்து தேவடு காத்துட்டு இருந்தாங்க. இது உண்மைங்க, அவங்க பேரை சொல்லலாம் விரும்பலை. வந்து எத்தனையோ இயக்குனர்கள் உட்காந்துட்டு இருந்தாங்க வந்து, ரகுமான் எப்போ கூப்பிடுவார், நம்ம எப்போ வந்து நமக்கு வந்து ஓகே சொல்லுவார் அப்படின்னு. அவர் பாட்டுன்னு இப்படி போயிட்டே இருப்பாங்க முடிஞ்ச மாதிரி. இன்னொரு இளையராஜான்னு கூட அதை வச்சுக்கலாம் வந்து அப்படியே போய்கிட்டே இருப்பார். இளையராஜான்னு சொல்லும்பொழுது தான் ரகுமானுக்கான வாய்ப்பு. ஏன்னா இப்போ மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு, அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்டார், ரைட்டு. ஏன் இப்போ வந்து இந்து முஸ்லீம்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அவர் வந்து? அவரே எங்க மணிரத்னம் போயிட்டு இளையராஜா கிட்ட ஒரு படத்துக்கு ஏதோ போய் அவருடைய முன் அனுமதி பெறாமல், நான் கேள்விப்பட்டது, முன் அனுமதி பெறாமல், அப்போ இளையராஜா பயங்கர பீக்கில் இருக்கார். பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வெளியும் உள்ளவும் அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய தமிழ் சினிமாவினுடைய நிஜமான நாயகன் இளையராஜா தான் 90களில். அப்படி அவர்கிட்ட பர்மிஷன் கேட்காம உள்ள அவருடைய ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்குள்ளே போயிட்டதுனால போயிட்டு அந்த வெளியே இருக்கிற அந்த மரத்தாண்ட நில்லுன்ட்டுக்கிறாரு. அவர் நின்றுட்டு இருந்துக்காரு. இது அப்போ செல்ஃபோன்லாம் இல்லாத காலகட்டத்தில் கவிதாலயாவுக்கு ஃபோன் பண்ணி, கவிதாலயா படத்துக்கு தான் வந்திருக்காரு. ஃபோன் பண்ணி கே பாலச்சந்தர் சாருக்கு தகவல் சொல்லி, அவரும் அப்புறமா பிரமிட் நடராஜன் அவர்னு நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்தப்போ அப்படியே மணிரத்னம் அவ்வளோ பெரிய டைரக்டரை வெளியே மரத்தடியில் நிற்க வச்சுக்கிறான்னு கோபத்துடைய வெளிப்பாடாக. அப்போ கேபி சார் சொன்னது வந்து, யாராவது ஒரு புது மியூசிக் டைரக்டரை நாம் அறிமுகப்படுத்துவோமே, புது பையன் யாராவது இருக்காங்களா கேளுங்க அப்படின்போது, இந்த ஜிங்கிள்ஸ் வாசிச்சிருக்கிற ஒரு பையன் இருக்கிறாப்புல, ரகுமான்னு பேர், பெரிய கெட்டிக்காரன், சரி வர சொல்லுங்க நம்ம ஆஃபீஸ்க்கு அப்படின்னு ஆஃபீஸ்க்கு வர கவிதாலயா, மயிலாப்பூரில் இருக்கிற கவிதாலயா ஆஃபீஸுக்கு வரவழைத்து அங்கு முதல் முதல்ல போட்ட டியூன் தான் சின்ன சின்ன ஆசை. அப்போ வந்து அது மிகப்பெரிய ஹிட்டடிக்கும், ரோஜா படத்தில் தேசிய விருது வாங்கி தரும்னு தெரிய தெரியாது சத்தியமாக. ஆனால் அந்த பாட்டு கேட்கறதுக்கு அவ்வளோ புதுமையாக இருந்தது. பாலச்சந்தர் கைத்தட்டி இருக்கார் வந்து, உண்மையிலே கெட்டிக்காரன் அவன் வந்து. இப்போ அந்த வாய்ப்பு கொடுத்தவர்கள் யார் வந்து, அவங்க எந்த மதம் சார்ந்தவர்கள், நான் அது போக விரும்பல. உங்களுக்கு முதல் முதல்ல ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டவங்க, முதல் முதல்ல வாய்ப்பு கொடுத்தவங்க ஒரு கவிஞர், மறைந்த கவிஞர், பேரை சொல்லிடுறேன் வேணாம், பிறைசூடன், அவருடைய இன்டர்வியூ எடுத்து இப்போ ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க வந்து. இப்போ கொடுத்தது அவர் மிகச்சிறந்த கவிஞர், நன்னிலத்தை சேர்ந்தவர், திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தை சேர்ந்தவர். அந்த கவிஞனுக்கே உரிய ஒரு குணம் இருக்கும் தெரியுங்களா, ஒரு பாரதிக்கு இருந்து ஒரு ஒரு திமிர்தானு சொல்லக்கூடாது வந்து, நீ என்னையா நான் சொல்கிறது அப்படின்னு, அது கூட அவர் பிறைசூடனுக்கு வந்து மைனஸாக ஆயிருக்கலாம். நான் ஒரு தினசரி பத்திரிகையில் இருக்கும்போது தொடர் ஒன்று எழுதினார், அந்த தொடரை நான் வாங்கிட்டு வருவேன் அவர்கிட்ட போயிட்டு. என்ன காரணம்னா, எவனுக்கும் வந்து ஒரு மாதிரி வளைஞ்சு போகாத ஒரு குணம் கொண்டவர் வந்து. அதுக்காக எல்லாரும் வளைஞ்சு போயிடுவாங்களான்னு தெரியல. சில விஷயங்களை வந்து எனக்கு தேவையில்லைங்க அப்படின்ட்டு வந்து அந்த கோபம், ஒரு கலைஞனுக்கு ஒரு கோபம் தான் வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும், அது சில சமயம் பெரும் மைனஸாக கூட மாறிடும். வந்து அவருடைய பேட்டியை எடுத்து போட்டிருக்கேன். அவர் பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரகுமான் வந்து ஜிங்கிள்ஸ் வாசிக்கும் போது, அதாவது ரகுமான் அவருடைய அப்பா சேகர், அவர் மியூசிக் டைரக்டர், அவர் சில மலையாள படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் வந்து பாட்டு எழுதிக்கிறேன், அதுலேருந்து எனக்கு பழக்கம் வந்து ரகுமான். அப்போ ஜிங்கிள்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் தான் எழுதுவேன், சில ஆல்பம்லாம் நான் தான் எழுதுவேன். ரகுமானுக்கு சினிமா வாய்ப்பு வந்தப்போ அதை பண்ணோம்னு அவருக்கு விருப்பமே இல்லை, அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. எனக்கு வேணாங்க சினிமா வாய்ப்பு வேணாங்கன்னு தயங்கினாரு. அப்போ நான் தான் சொன்னேன், புகழ் உங்களை தேடி வருது, செல்வம் உங்களை தேடி வருது, அதை வேணான்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு சினிமா வாய்ப்புக்காக அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, பண்ணுங்க தைரியமா அப்படின்னு நான் தான் சொல்லிவிட்டேன். சொல்லிவிட்ட பிறகு அவர் வந்து அந்த முதல் படம் ரோஜா இட்டாச்சு, பெரியதுவாச்சு, தேசிய விருது வாங்கினாங்க, ஓஹோன்னு வந்தார். ஆனால் அவ்வளோ காலம் ரகுமான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் ஒரு கட்டத்தில் வந்து கூப்பிடவே இல்லை என்ன. நானே இப்போ கேட்டேன், நான் என்ன என்னை கூப்பிடல ரகுமான் அப்படின்னு கேட்டதுக்கு, சார் இது மாதிரி ARR.ரகுமான் வைரமுத்து அந்த காம்பினேஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, அது நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு. ஓகே, உங்கள் விருப்பம் நீங்கள் வச்சுங்க, அதனால் என்ன இருக்குது, ஏன்னா நம்ம பழசாக இருந்தால் அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். சினிமாவில் எவ்வளோ காயப்பட்டு இதெல்லாம் வந்துட்டேன் நான், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திச்சு வந்தேன். அவர் பிரைஸோட கொஞ்சம் ஓப்பனாக பேசக்கூடியவர் வந்து, இவ்வளோ தாண்டி வந்துட்டேன், உங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்கோ என்னை கூப்பிடுங்க, பரவாயில்ல, அது வரைக்கும் நல்லா இருங்க தம்பின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அழைப்பு வந்தது. இது வந்து பிரைசூடன் சொன்ன ஒரு தகவல். 10 வருஷத்துக்கு அப்புறம் அழைப்பு வந்தது. நான் அவங்க ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு போகிறேன். அவங்க வீட்டில் அவங்கள ரகுமானுடைய தாயார் வந்து நெற்றியில் இருந்த விபூதியை அழிக்க சொன்னார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து, இது வந்து நம் மதம் சார்ந்த மதம் இதுக்கு போகலை. வந்து இப்போ வந்து கங்கனா ரணாவத் அதை தான் சொல்கிறாங்க. வந்து ரகுமான் சார் நீங்கள் வந்து பேசியிருக்கிறீங்க ரைட்டு, சமூகம் சார்ந்து யாரும் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறதெல்லாம் பேசிட்டு இருந்ததுக்கு ஜெய்ஹோ பாட்டு நீங்கள் தான் இசையமைச்சிங்க, என்ன கூட தான் வந்து காவி கட்சி அப்படின்றாங்க, நான் போகிற இடம்லாம் என்ன கூட சங்கின்றாங்க. யார கங்கனா ரணாவத் வந்து சொல்கிறது. எனக்கு அவ்வளோ பெரிய அவமானமாக இருக்குது. சில இடங்களில் என்னை கிண்டல் பண்ணுறாங்க. நான் அந்த பிரச்சனையை நானும் தான் சந்திச்சு வரேன் நான் வந்து. ஆனால் அதுக்காக நான் என்ன பண்ண முடியும் வந்து அதை வந்து எல்லா இடத்துலையும் நான் புலம்பிகிட்டு இருக்க முடியுமா? நான் சார்ந்த கட்சி, நான் எம்பியாக இருக்கிறேன், இப்படி காதுபடவே பேசுகிறாங்க. அவ்வளோ ஏங்க எமர்ஜென்சின்னு ஒரு படம் நான் தான் டைரக்ட் பண்ணியிருந்தேன். அந்த படத்துக்கு உங்ககிட்ட தான் மியூசிக் வந்து நான் கேட்டேன். என்னை ரொம்ப நேரம் நீண்ட நேரம் என்னை காக்க வச்சுருந்தீங்க. அதுக்கப்புறம் அந்த கதையை கேட்டீங்க. அந்த கதையை முழுமையாக கூட கேட்டீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஒரு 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 சமூகம் சார்ந்து, ஒரு கட்சி சார்ந்து, ஒரு மதம் சார்ந்து இந்த படத்துக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. நீங்கள் ஆனால் அந்த படம் வெளியே வந்த பிறகு, அந்த எமர்ஜென்சி வெளியே வந்த பிறகு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களே என்கிட்ட வந்து பாராட்டினாங்க, இவ்வளோ நேர்மையாக அந்த படத்தை எடுத்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னு. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள் ரகுமான் சார் அப்படின்னு. பிஜேபியில் இருக்கிற முக்கிய தலைவர்களே கூட சொல்லியிருக்காங்க வந்து, நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே யாரும் மதம் சார்ந்த விஷயத்தை வந்து கொண்டு வரதே இல்லை. நீங்கள் கலைஞர், உங்களுக்கு வந்து வாய்ப்பு அப்படின்ட்டு, ஏன் எங்கள் 8 வருஷமாக வந்து கூப்பிடல அப்படின்னு ரகுமான் சொல்கிறாருல்ல, இது 8 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய பீக்கில் இருந்தார். பாலிவுட்டே வந்து அந்த இடத்துல சுப்பராய நகரில் கோடம்பாக்கத்தில் சாமியார் மடம் எதிர்க்க தவம் கிடந்ததே வந்து, அதை வந்து நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. அப்படி எல்லாருக்குமே இது பண்ணிட்டீங்க. ஏறக்குறைய நீங்கள் அந்த சமயத்தில் Tamil Cinema வே கொஞ்சம் புறக்கணிச்சிங்க வந்து. எங்கள் சக்கரை கட்டின்னு ஒரு படங்க தானு தயாரிச்சார். அந்த படத்தை வந்து தானுடைய மகன் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அந்த தம்பி அடம் பிடிச்சி எனக்கு ARR.ரகுமான் தான் மியூசிக் பண்ணால் நான் அவருடைய தீவிர ரசிகர்னு சொல்லி அந்த படத்துக்காக எவ்வளோ நாள் காத்திருந்தாங்க தெரியுங்களா? எங்கள் பிரவீன்காந்த், நான் கேள்விப்பட்ட பிரவீன்காந்த் தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்றா ஒரே காம்பவுண்டுக்குள்ளே இருந்த ஒரு மிடில் கிளாஸ் கொடுத்துன்னு இருந்தவங்கன்னு. அவருக்கு என்ன, நீங்கள் ஹிந்தியில் போட்ட ஒரு ட்ராக்கை தான் எடுத்து கொடுத்தீங்க நீங்கள் வந்து. காரணம் என்னன்னா அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க, உங்களுக்கு குற்றம் சொல்ல விரும்பலை. ஆனால் இன்னைக்கு ஏன் அந்த விஷயத்தை இப்படி பேசணும் ரகுமான் வந்து? அதற்கு ஏன் உடனடியாக ஒரு மறுப்பு சொல்லணும்? ஏன் ஒரு மதம் சார்ந்த விஷயத்தை கலைக்குள்ளே கொண்டு வரணும்? இன்றைக்கும் ரகுமான் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு இசை புயல் தான், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அவருக்கும் என்ன ஆகி போச்சுன்னு தெரியல. தான் வந்து இன்னும் பெரிய லைம் லைட்லேயே இருக்கணும், தான் பெரிய இதுல இருக்கணும், அவருக்கும் அந்த ஒரு விதமான புகழ் போதை வந்துருச்சா? அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கான்ட்ரவர்சியை கிளப்பியிருக்காரா? கிளப்பிட்டு அதுக்கு வந்து யார் மனசையும் புண்படுத்தலன்ற ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரான்னு தெரியல. நீங்கள் வந்து கலைக்கு வந்து என்றைக்குமே வந்து இந்த மதம் மொழி இதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. கலை கலை தான் அது. ஒரு நல்ல திரைப்படம் மொழி சார்ந்து இனம் சார்ந்து உலகத்தை தாண்டி அந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்ல வந்து பல உதாரணங்கள் இருக்குது. ரகுமான் எந்த நோக்கத்தில் சொன்னாருன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.